ஹாய் காய்ஸ், இன்றைக்கி மாசி கருவாட்டில் ரொம்பவும் டேஸ்டியான சம்பல் எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க மாசி சம்பல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல ட்ரையான ஒரு நல்ல மாசியை வாங்கிக்கிறணும். அதில் வந்து இந்த அப்படியே உள்ளுக்குள்ளே பார்க்கும்போது ஒரு ரெட்டிஷ் கலரில் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் இது வந்து நல்ல குவாலிட்டியான மாசி கருவாடு. அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நம்ம அம்மி இருந்தால் அம்மியில் செய்யலாம், இல்லைன்னா ரச இடியில் வந்து நல்லா நச்சு நைஸ் பண்ணி அதோட ரெண்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ வரமிளகா, உப்பு, அந்த நுணுக்கின மாசியை வச்சு நம்ம வந்து மிக்சியில் வந்து கிரைண்ட் பண்ணிக்கிறணும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு சம்பலுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து சின்ன வெங்காயம் நம்ம வெட்டிக்கிடலாம். இப்போ வந்து நம்ம கிரைண்ட் பண்ணிட்டு வந்த மாசி வந்து எப்படி இருக்கணும்னா நல்லா மை மாதிரி கிரைண்ட் பண்ணிடக்கூடாது, பூ மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும். இதுதான் கரெக்டான பதம். இந்த டயத்தில் நம்ம வெட்டி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தோட அந்த மாசி எந்த அளவுக்கு தேவையோ உங்களுக்கு அதை ஆட் பண்ணிக்கிடலாம். இப்போ வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷான பச்சை மிளகாய் இதோட சேர்த்து நம்ம ஆட் பண்ணி நம்ம வச்சுருக்க தேங்காயும் இதோட சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா நம்ம கையாலேயே முடிஞ்ச அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விடணும். இதுக்கு நோ ஆயில் நோ அடுப்பு. இது நம்ம கையாலேயே செய்யக்கூடிய மாசி கருவாட்டு சம்பல். இதுக்கு வந்து தேங்காய் சோறு, இடியாப்பத்துக்கெலாம் இது வந்து நல்ல ஒரு டேஸ்டியான ஒரு சைடிஷாக இது வந்து தூக்கி கொடுக்கும். நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.